தொண்ணூறுகளில் பிரபல நடிகை வினிதாவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் தொண்ணூறு காலகட்டத்திலே கொடிகட்டி பறந்த நடிகைகளில் ஒருவர் தான் நடிகை வினிதா அவர். இவர் பெரிய குடும்பம், Kattabomman, Chinnajamin, Vietnam colony, mister Madras உள்ளிட்ட பல திரைப்படங்களிலே நடித்திருக்கிறார். தன்னுடைய யதார்த்தமான நடிப்பை காட்டி இளைஞர்களால் அப்போதே கவரப்பட்ட நடிகை அப்படின்னா வினிதாவை சொல்லலாம். வினிதா காலங்களில் சொல்ல மார்க்கெட்டை இழந்து சினிமாவிலிருந்து விலகி இருக்கார். சினிமாவிலிருந்து விலகிய பின்னர் சமூக வலைதளங்கள் பொது நிகழ்வுகளில் சிக்காத வினிதா பல ஆண்டுகளுக்கு பின்னர் வெளியான புகைப்படம் ஒன்று இணையதளவாசிகளை அதிர்ச்சியடை செய்திருக்கிறது அப்படின்னு கூட சொல். புகைப்படத்தில் பார்க்கும் பொழுது குண்டாக மாறி ஆள் அடையாளமே தெரியாமல் இருக்கிறாங்க வினிதா அவர்கள். அப்படிப்பட்ட வினிதாவுடைய சமீபத்திய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டு அதை பார்த்த இணையதளவாசிகள் தொண்ணூறு காலகட்டத்திலே ஒரு பிரபல நடிகையாக இருந்த வினிதாவா இது, இப்ப ஆளே அடையாளம் தெரியாமல் மாறி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.